Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro K S Iyengar பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், ரிஷபராசியில் குரு, மிதுன ராசியில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ராகு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது மீனத்தில் ராகு இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் துலா ராசி விசாக நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த துலா ராசியிலிருந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார். துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த மூன்று ராசிகள் முக்கியமாக போகிறது. துலா ராசி கார்த்தாலே வந்துடுறார். அவர் கார்த்தாலே விருச்சிக ராசிக்குள்ளே வந்துடுறார் துலா ராசியிலிருந்து சந்திரன். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி விரதம் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். முருகனுக்கு சஷ்டியில் விரதம் இருப்பா எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடியது. குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை பிராப்திக்காக இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷம். எதிரிகளை வெல்லக்கூடியது இந்த சஷ்டி விரதம். சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருக்கும்பொழுது சஷ்டிக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு மனோதைரியமும் நிச்சயமான வெற்றியும் கிடைக்கும். எந்த ஒரு போட்டிகளாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுவும் முருகப்பெருமானை வழிபட்டு செல்பவர்களுக்கு. ஆவணி மூலம், மூலம் நட்சத்திரமே ரொம்பவும் விசேஷம். அதுவும் வந்து மார்கழி மூலம் அப்படின்னு மூல நட்சத்திரம்னு சொல்லணும்னாலே பெரிய விசேஷம். சிவபெருமான் திருவிளையாடல் செய்த நிறைய விஷயங்கள் இந்த ஆவணி மூலத்தில் இருக்குது. அதனால் ரொம்ப விசேஷம் பெற்றது. மதுரை மீனாட்சி சுந்தரர் கோவிலில் வந்து ரொம்ப விசேஷம். பத்து நாள் கொண்டாடக்கூடிய விசேஷமாக இருக்கும். ஸ்ரவண நட்சத்திரம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தோம்னா திருவோண நட்சத்திரம், ஓணம் பண்டிகை அன்னைக்கு. என்ன திருவோணத்தில் அப்படின்னா மாபலி திருப்பி வந்து அதனுடைய மக்களை பார்க்க வராருன்றது எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக வைக்கிறது அது திருவோணம். அதே அன்னைக்கு வாமன ஜெயந்தி, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தது வாமன ஜெயந்தி. ஸோ இந்த வாரம் வரக்கூடியது ரொம்பவும் விசேஷமான காலங்கள் இந்த மூணு. இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தால் மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன். அவர் வந்து மறைந்திருக்கும் பொழுது மதி கெட கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை பண்ண வேண்டிய செயலாற்ற வேண்டிய கடமையாக இருந்ததே ஆனால் அது வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடக்கிறது. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். தேவையற்ற பேச்சுக்கள், காசிப்ஸ் இதெல்லாம் வந்து நல்லதில்லை.
பணவரவிற்கு நிச்சயமாக கம்மி இருக்காது. அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம்னு பேர். குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். அதை தவிர அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புத்திர காரகன் அஞ்சாம் இடத்துல போய் ஸ்தானத்தில் போய் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் வரும். ஏன்னா அதாவது ஆறாம் இடத்தில் துர் துர்கிரகங்கள் நிற்கிறது பெரிய ஏற்றம். அதுவும் ஒரு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அவரே பத்தாம் அதிபதி, அதே அவரே பதினொன்றாம் அதிபதி, அவர் வந்து ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் வேலையின் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் வந்து புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் பெரிய ஏற்றம் இருக்கும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல வந்து சூரியனும் புதனும் ஒன்பதாம் அதிபதியும் ஒன்பதுக்கு பன்னெண்டுலேயும் சூரியனோடு சேர்ந்து எட்டாம் இடத்துலையும் இருக்கிறது விசேஷம். இந்த இதில் பார்த்தாலேயானால் உடல்நிலை, தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். எட்டாம் இடத்துல சூரியன் மறைஞ்சு இருக்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது. இருந்தாலும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா எட்டாம் இடத்துல சூரியன் ஒன்பதாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் நிச்சயமான பிரச்சனை இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பத்தாம் அதிபதி நீச்சம் பெற்று இருக்கிறதும், அதை தவிர கேது பகவானோட சேர்ந்து இருக்கார். இதனால் பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது புதுசாக வந்து வரக்கூடிய ஆர்டர்ஸோ புதுசாக ஒரு இதுவெல்லாம் சிறு சிறு தடங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து சிறு சிறு தடங்கள் ஏற்படும். இருந்தாலும் தடங்களை தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடத்துலேருந்து குரு பார்க்கறதுனால ச அதாவது தடங்கள் வந்துருமோன்ற ஒரு சின்ன பயம் சைக்கலாஜிக்கலாக இருக்கும். அதை தாண்டி நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் பத்தாம் இடத்துல காரணத்தால் வந்து ஒரு ஒம்பது ஒம்பதே கால் வரலும் இருக்கார். அதற்கு பிறகு பதினொன்றாம் இடத்துக்கு வரார் சந்திர பகவான். பதினொன்றாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஏற்படும். இதை தவிர பார்த்தாலேயானால் லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதை தவிர பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் ஒன்பதாம் தேதி காத்தால் ஒரு ஒம்போதரை மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி மாலை ஒரு ஆறு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு பார்த்தேன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் சப்தமாதிபதி வரும்போது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு இழப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூரிலிருந்து புதுசாக வந்து முதலீடு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும்.
பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலியமாக கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பதினாலாம் அதாவது பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி அதிகாலை, அதாவது ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். பதிமூணாம் தேதி நைட்டு பதினாலாம் தேதி அதிகாலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கே வந்து உட்கார்ற சந்திர பகவான் சப்தமாதிபதி உங்களுடைய ராசியில் உட்கார்றது பெரிய ஏற்றம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். நண்பர்களோட ஒரு நல்ல மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். அது தவிர கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். பணவரவுக்கு தடங்கள் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலம். தொழிலில் ஒரு அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலம். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் வந்து காலபைரவர் போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் அடைக்கும். ஏன்னா ஏழரை சனி வேறு நடக்கிறது, பாதசனியில் இருக்குது. அதனால் காலபைரவர் வணங்குறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.